விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் நண்பரோட டைரி ஃபார்மில் தாங்க இருக்கோம். இந்த டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அவர் எந்த முறையில் வந்து மாடுகளுக்கு கொட்டகை அமைச்சிருக்காரு, அதாவது ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு கிளியராக சொல்ல போகிறாருங்க. இப்படிலாம் நான் அமைச்சிட்டேன் பிரதர், எனக்கு வந்து இப்படி அமைச்சதுனால எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு, எனக்கு வந்துட்டு இப்படி அமைச்சிருக்கலாம் அப்படி அமைச்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்ல போகிறாரு. அவரோட ப்ளஸ் மைனஸை தெளிவாக சொல்ல போகிறாருங்க. நீங்கள் மாட்டு ஷெட்டு வந்து நீங்கள் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த தகவலை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு நல்ல முறையில் நீங்கள் மாட்டு கொட்டகை அமைச்சிக்கலாம். மாடுகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராத மாதிரி மாட்டு கொட்டகை அமைக்கிறது எப்படின்னு இந்த வீடியோ பதிவில் நம்ம கிளியராக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். பிரதர் வணக்கம் பிரதர்.
வணக்கங்க.
பிரதர், இப்போ மாட்டு கொட்டகை அமைக்கிறதுல வந்து நிறைய கன்ஃபியூஸ் இருக்குங்க.
ஆமாங்க.
எனக்கு வந்து காரை போடணுமா, இல்லை டைல்ஸ் போடணுமா, இல்லை வந்து திருச்சி மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா கல் தான் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி கல்லில் அமைக்கலாமா, இல்லை மேட்டு போடணுமா போடக்கூடாதா அப்படின்னு நிறைய டவுட் இருக்குது.
ஆமாங்க.
அதே மாதிரி மாட்டு கொட்டகை வந்து எந்த அளவில் அமைக்கணுங்கிற நிறைய குழப்பங்கள் நிறைய இருக்குங்க.
ஆமாங்க.
அதெல்லாம் இப்போ வந்துட்டு சால்வ் பண்ண போகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த மாட்டு கொட்டகை அமைச்சதில் ப்ளஸ் மைனஸு இப்படி அமைச்சிருக்கலாம் அப்படி அமைச்சிருக்கலாம்னு ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கும்ல, அந்த ஐடியா வந்துட்டு இப்போ நீங்கள் பட்ட ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு அது என்னன்னு மக்களுக்கு கிளியராக நீங்கள் சொல்ல போகிறீங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம ரெண்டு பேரும் சொல்ல போகிறோம், அதை கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் பிரதர்.
சரிங்க. கண்டிப்பாங்க.
பிரதர், இந்த மாட்டு கொட்டகை வந்துட்டு உங்களுக்கு வந்து எல் டைப்பில் இருக்குது பிரதர்.
ஆமாங்க.
அந்த எல் டைப்பில் இருக்கிற கொட்டகை வந்து எப்படி அமைச்சிருக்கீங்க, என்ன அளவில் அமைச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க பிரதர்.
சரிங்க.
பிரதர் அப்படியே சொல்லுங்க பிரதர்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை சென்ட் வருதுங்க இந்த ஏரியா.
சரிங்க பிரதர்.
நாங்கள் முதல்ல என்ன பிளான் பண்ணிட்டோம்னா வந்து இதுக்கு வந்து மதில் சுவர் வந்து நம்ம அவுட்டரில் வந்து பாதுகாப்புக்கு கட்ட வேண்டாம், அதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்றனால எப்படி நம்ம சைட்டோட பார்டர் வருதோ அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி எல் ஷேப்பில் அப்படியே வந்து நம்ம வந்து கட்டடம் வந்து பிளான் பண்ணோங்க.
அதாவது நீங்கள் சொல்கிறது அத்தில் கட்டிட்டீங்க
ஆமாங்க. கரெக்டாக கல்லு டு கல் அத்தில் வந்து கரெக்டாக நம்ம எந்த ஒரு வேலியுமே நம்ம எக்ஸ்ட்ரா போடாமல் மதில் சுவர் வர மாதிரியான கான்செப்டில் வந்து கட்டியிருக்கிறோங்க.
பிரதர். இப்போ மாட்டு கொட்டகை வந்து எல் டைப்பில் அமைச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த எல் டைப்பில் அமைச்சதில் வந்து எவ்வளோ அளவு, நீளம் எவ்வளோ அகலம் எவ்வளோன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பிரதர்.
சரி. இப்போ நம்ம இடம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை சென்ட் இடம் இருக்குங்க.
சரிங்க பிரதர்.
அதோடைய கார்னர் வந்து நல்லா கவர் ஆகிற மாதிரி எல் ஷேப்பில் வந்து நம்ம அமைச்சிருக்கிறோம்.
ம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடியும் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நாற்பது அடி வர மாதிரி பிரித்து வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோங்க.
எல் டைப்பில்.
இதோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி வர மாதிரி நம்ம பண்ணியிருக்கோங்க.
சரிங்க. இது ஒரு நெட்டாக அப்படியே போட்டுக்கலாம்ல பிரதர், எதனால எல் டைப் கொடுத்துருக்கீங்க?
இப்போ இப்போ நம்ம கான்செப்ட் படி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே நம்ம உள்ளே கட்டுறது இல்லைங்க மாடை.
சரிங்க.
மழைக்கும் வெயிலுக்கு எல்லா க கண்டிஷனுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம பில்ட் பண்ணுறதுக்காக வெளியும் கட்டுறோம் உள்ளேயும் கட்டுறோம், மாற்றி மாற்றி கட்டுவோம்.
ஓகே. சரிங்க.
ஒரு நாளைக்கு நம்ம மூணு கத்து கட்டுத்தர மாற்றி கட்டுவோங்க.
ஆ.
அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடம் தேவைப்பட்டுச்சு.
சரி.
அதனால இந்த வெளி நடுவில் இருக்க இடத்த வந்து நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு,
இப்ப நீங்க நிக்கிற இடம் வந்து மாடு வெளிய புடிச்சு கட்டிக்கிறதுக்கு.
ஆமாங்க, நைட் நேரத்தில் ஃபுல்லாக இங்கே நாங்கள் வெளியே பிடிச்சி கட்டிடுவோம்.
ஓகே.
ரொம்ப மழை பெய்யிற இடத்துலையுமே மதியானத்துக்கு மேலே ரொம்ப வெயில் இருக்கிற போது மட்டும் நம்ம உள்ள மாற்றி கட்டுவோங்க.
அதாவது மாட்ட ஃபுல் அண்ட் ஃபுல்லு காரையிலே கட்டாம, அ வெளிய மண்ணுலயும் புடிச்சு கட்டிக்கிறீங்க.
ஆமாங்க, நம்ம ஒரே இடத்துல நாங்கள் கட்டுறது இல்லை. ஒரு ஒரு நாளைக்கு நம்ம மூணு இடத்துல மாற்றி கட்டுவோம்.
சரிங்க.
இங்கே ஒன்று, உள்ள ஒன்று, ப்ளஸ் வெளியே ஒன்று மாற்றி கட்டுவோம். அப்படி மாற்றி கட்டுறதுக்காக நம்ம இந்த இடத்த வந்து நம்ம தீன் போடுறதுக்கு அதுக்கு இதுக்கு நியூட்ரலைஸ் பண்ணிக்கலாம்னு பண்ணியிருக்காங்க.
சரிங்க, சரி.
ப்ளஸ் உள்ள வந்து ஒரு ஓரமாக நம்ம கட்டிக்கலாம் அப்படின்றனால அப்படி போட்டிருக்கோங்க. இதில் ரெண்டு டைப் வரும் இல்லைங்களா, ஏ டைப் ஒன்று வரும், சிங்கிள் ஏ டைப்ல வந்து நம்ம ஷெட் அமைக்கலாம். நாங்கள் அமைச்சிருக்க பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏ டைப்ல வந்து நாங்கள் அமைச்சிருக்கோங்க ஷெட். இந்த நீளம் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி, அகலம் பார்த்தீங்கன்னா நாற்பது அடி. அதே மாதிரி அந்த சைடும் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி நாற்பது அடிக்கு நம்ம வந்து ஷெட்டை வந்து அமைச்சிருக்கிறோங்க.
ஓகேங்க. சரிங்க.
உயரம் பார்த்தீங்கன்னா அந்த ஏல வந்து ஹைட்டான பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு அடியுமே, வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பதினோரு அடியிலையும் ஹைட் பண்ணியிருக்கிறோங்க.
சரிங்க. ஓ! சரி. இதுல வந்து நீங்க என்ன தவறு பண்ணீங்கன்னு கொஞ்சம் கிளியரா சொல்லுங்க. எப்படி மாட்டு பண்ணை அமைக்கக்கூடாது? மாட்டு பண்ணைன்னா சாரி, மாட்டு ஷெட் அமைக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
கண்டிப்பாங்க, நீங்க எப்படியெல்லாம் அமைக்கணுன்ற மாதிரி நீங்க வீடியோஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
எப்படி அமைக்கக்கூடாதுன்றது நம்ம வீடியோ ஒரு எதுக்கு எடுத்துக்காட்டாக எல்லாத்துக்கும் இருக்கும்.
கண்டிப்பா.
கண்டிப்பா வந்து மக்களுக்கு வந்து நெகட்டிவ் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாசிட்டிவ் நீங்களாவே ஃபைன் பண்ணிக்கலாம்.
ஆமா.
அதுக்கான வீடியோவா உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க. கண்டிப்பா. பிரதர், இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, பதிமூணு அடி நீங்க பண்ணியிருக்க தேவையில்ல. பதினோரு அடி பண்ணியிருந்தாவே தாராளம்ங்கிறீங்களா?
ஆமாங்க, இந்த கடைசியில முடியுது பாத்தீங்களா, அந்த முடியிற அந்த டிச் வந்து நம்ம பதினோரு அடிக்கு வந்துட்டு இந்த தூண் வந்து இன்னும் ரெண்டு அடி உள்ளேயே வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. ஆ. உள்ளயே வந்திருக்கலாம்.
ஏன்னா மேட்டை விட ஒரு ரெண்டு அடி எக்ஸ்ட்ரா இருந்தாவே நம்மளுக்கு போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்ப மேட் வந்து எட்டு அடி.
எட்டு அடி ஸ்டாண்டர்ட் சைஸ் மேட்டோடதுங்க.
ஆ.
அந்த மேட்டோட ரெண்டு அடி சேர்ந்து வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அகலம் போதும்.
பத்து அடி இருந்தா அகலம் போதும்.
நம்ம பதிமூணு அடிக்கு மேல நம்ம போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
அது வந்து நம்மளுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள் வந்து ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு அதுக்கப்புறம் மாடு கட்ட ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தோணுச்சுங்க அந்த மாதிரி.
ஓகே. கண்டிப்பா. அடுத்து என்ன பிரதர் மிஸ்டேக்கு?
ஹைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவுமே நம்ம ஹைட் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க.
ரொம்ப ஹைட் பண்ணால் என்ன பிரச்சனையா என்ன நல்லதுன்னா காற்றோட்ட வசதி வந்து நல்லா இருக்குங்க. எல்லா பக்கத்துல இருந்து காற்று நல்லா வரும், சன்லைட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா உள்ள வந்து இதாகும்.
ஓகே. ஆமா.
உங்களுக்கு மா நல்லா காற்றோட்ட வசதி ஸ்மெல் வந்து ரொம்ப உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
ஆமாங்க.
ஆனால் இதுல என்னன்னா வெளிப்பக்கம் வந்து ஹைட்டாக ஹைட்டாக உங்களுக்கு மழை வந்துச்சுன்னா பிரயோஜனமே இல்லைங்க.
ஓகே. ஓ!
ஃபுல் சாரலும் உள்ளதான் வரும்.
உள்ளதா வருது.
ஆமா, ஃபுல் கட்டு தெரியுமே நனைகிற அளவுக்கு சாரல் உள்ள வருதுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து பதினோரு அடி நம்ம ஹைட் பண்ணியிருக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், காட்டினீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க.
ஓகே. கண்டிப்பா.
இந்த பதினோரு அடி ஹைட்டை ஒரு எட்டு அடி ஹைட் பண்ணாவே போதுமானதுங்க.
ஆ. எட்டு அடி ஹைட் பண்ணாவே போதும்.
ஆமா, ஒரு எட்டு அடிக்கு மேல ஹைட் பண்ணியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம்.
ம். பிரதர், இந்த கை வந்து பதினோரு அடி.
ஆமாங்க, இந்த கடி இந்த கை வந்து பதிமூணு அடிங்க.
இந்த கை எத்தனை அடி போட்டிருக்கீங்க? பதிமூணு அடி.
சென்டர் வந்து உங்களுக்கு ஹைட்டா இருக்கிறது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
இன்னொன்று வந்து நம்மளுடைய பருவகால மழை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தான் நம்மளுக்கு அதிகம்.
ஆ.
நம்ம ஏரியால வந்து தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தென்மேற்கு பருவமழை அதிகம்.
சரி.
அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திசையில கட்டும் போது, கிழக்கு மேற்கா கட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மலைச்சாரல் வந்து கம்மியாக வரும்.
ம். ஆ.
ப்ளஸ் ஹைட் வந்து வெளி பக்க ஹைட்டை வந்து எட்டு அடிக்கு கீழே பண்ணும்போது மாடு வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு நனையாது.
கண்டிப்பா. ஓகே.
நாங்கள் வந்து ஒரு ரொம்ப ஹைட் பண்ணி பதினோரு அடி கட்டியிருக்காங்காட்ட அவங்க வந்து எங்களுக்கு வந்து சாரல் வந்து ரொம்ப உள்ள வருதுங்க.
சரிங்க. பிரதர், இப்ப நீங்க வந்து தொட்டி கட்டலையா?
இல்லைங்க, தொட்டி வந்து கட்டல.
ஆ.
அது தொட்டி வந்து நாங்கள் முன்னாடியே எப்படி பிளான் பண்ணா, நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம சாப்பாடு போடுற மாதிரி கான்செப்ட் நம்மளுக்கு கிடையாது. நம்ம காலையில மூணு மணி நேரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருவோம், சாயங்காலம் எல்லாத்தையும் முடிச்சிருவோம். மாடு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் உள்ள வருதுங்க.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த தொட்டி வந்து தேவையில்லாத செலவு.
ஓ!
அதனால வந்து நாங்கள் அதை கட்டலைங்க தொட்டியை.
ம். சரி.
ஆனா வந்து என்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா, தொட்டி கட்டுறதுக்கான அந்த ரெண்டு அடி கேப்பை வந்து விட்டு அத்து பதிச்சிட்டோம்.
ஓ! அந்த குச்சி.
ஆமா ஆமா, இந்த கேப்பை வந்து நம்ம வந்து ரெண்டு அடி தொட்டி கட்டுறதுக்கான கேப்பை வச்சு பதிச்சிட்டோம்.
அந்த இது இரும்பு பதிச்சுட்டீங்க. ஆ.
அதனால இங்கே கட்டும் போது என்ன ஆகும்னா, மாடு வந்து இதுக்குள்ள சுத்துறதுக்கு பிளான் பண்ணுதுங்க.
ஆ. ஓகே.
அது வந்து நாங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம். ஆனா அத்தை நம்ம எங்க வச்சிருக்கோம் அப்படின்னா இங்க மாத்தி வைக்கணுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இந்த இடத்துல வைக்கும் போது நம்மளுக்கு வந்து மாடு எந்திரிச்சு படுக்கிறது கரெக்டா இருக்கும், ரவுண்ட் அடிக்காது மாடு.
கரெக்ட்டா இருக்கும். அப்ப அங்க தள்ளி கட்டுறப்ப இன்னும் க இடம் சேவ் ஆகும்.
ஆமா, இன்னும் இடம் சேவாகும். நம்மளுக்கு இவ்வளவு பெரிய லென்த் வந்து தேவையே படாதுங்க மாட்டுக்கு.
ஆமாங்க.
இது பாத்தீங்கன்னா இதுவே ஓரளவுக்கு நீளமான மாடு.
ஆ.
இது பாருங்க, நம்ம இங்கே கட்டியிருக்கிறோம்.
ஆ.
பிளஸ் இதை இங்கே கட்டும் போது பாத்தீங்கன்னா மாடு அழகா படுத்து எந்திரிக்கும்.
ஆ.
மாட்டுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நீங்க வீடியோல காட்டுங்க, அவங்களுக்கு புரியும், நல்ல இடமே இருக்கும்.
கண்டிப்பா. எவ்வளோ இடம் இருக்கு.
அந்த இடம் வந்து நம்மளுக்கு எதுக்குமே பிரயோஜனம் படல.
அதான், அதான்.
இப்போ அந்த இடத்துக்கான கா காங்கிரீட் செலவு, மணல் செலவு, பிளஸ் ஆள் கூலி, பிளஸ் மேல பாத்தீங்கன்னா நம்ம தகர செலவு, இதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் வந்து அதில் நம்மளுக்கு வந்து வீணா போயிருக்கிறது நீங்க இப்போ புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. ம். ஆமா. கண்டிப்பாங்க.
ஸ்லோப் பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ல கலெக்ட் பண்ணது வரைக்கும் ஸ்லோப் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு ஸ்லோப் வைக்க சொல்றாங்க.
சரிங்க.
பட் வந்து ப்ராக்டிக்கலாக வந்து அந்த ரெண்டு இன்ச்சு ஸ்லோப் வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியலிங்க.
தெரியல.
ஏன்னா வந்து சாணி வந்து ஓடுறதுக்காகட்டும், யூரின் வந்து நம்ம யூரின் பாஸ் ஆகும்போது அது வெளியே போறதுக்காகட்டும், கழுவி விடும் போது அந்த தண்ணி வெளியே போறதுக்கும் நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டு இன்ச்சு வந்து பத்த மாட்டேங்குது.
ஆ. ஓகே.
அதனால குறைஞ்சது வந்து ஒரு நாலு இன்ச்சாவது ஹைட் பண்ணணும். ஒரு மேல் கையில நாலு இன்ச்சாவது ஹைட் பண்ணணும். கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்லோப் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு கீழே நாலுல இருந்து ஒன்று கொண்டு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுடைய தாட் இருக்குது.
சரிங்க.
ஏன்னா இதுல இருந்து நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டது அந்த மாதிரி நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்.
இப்ப நம்மளுது போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா, ஃப்ளாட்டா தான் பிரதர் இருக்கு.
அது என்ன பிரச்சனைங்கன்னா ரெண்டு இன்ச்சில் போட்டங்காட்டிங்க அகலம் அதிகமாக அதிகமாக பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு இன்ச்சு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஓகே. கண்டிப்பா.
அப்புறம் வந்து நம்ம அடுத்த இதில் சொல்றேன் நான், காரையில சில பிரச்சனைகள் ஆனங்காட்டி என்னன்னா உங்களுக்கு மட்டமான மாதிரி ஆயிடுச்சுங்க அந்த இடமே.
ம். அதான், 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 அதான். மட்டமாவே இருக்கு. மா மாடு யூரின் போனாலும் அப்படியே தேங்கி தான் நிக்குங்க.
ஆமாங்க ஆமாமாங்க ஆமாமாங்க கிட்டத்தட்ட மட்டமான மாதிரி ஆயிடுச்சுங்க இடமே.
ஆ. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த வாட்டம் வந்து இப்போ இப்படி இருக்குது இல்லைங்களா, இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா தேஞ்சு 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 மட்டம் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. கண்டிப்பா.
நாம ரெண்டு இன்ச்சில் ப்ராப்பராக போட்டிருந்தோம்னா இந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு வைங்களேன்.
ஓ!
ஆனா நான் சொல்றது என்னன்னா ஒரு இந்த அளவுக்கு போடுங்க அப்படின்ற. ஆனா எல்லாம் சொல்லுவாங்க இந்த அளவுக்கு போட்டால் மாடு ஸ்லிப் ஆயிரும், அதாயிரும் இதாயிரும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
ஆ, ஆ.
பட் அந்த மாதிரி எல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வர மாதிரி தெரியலிங்க. மாடுக்கு அந்த அளவுக்குலாம் மாடு வீக்கா இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
ம். கண்டிப்பா.
ஆஹ் இது இப்படி போடும்போது என்னன்னா உங்களுக்கு வந்து யூரின் தேங்காது, மாடு உடனே கழுவி விட்டோம்னா உடனே காஞ்சிரும், தண்ணி கீழே இறங்கினோடனே காஞ்சிரும், வேலை கம்மியாகும்.
ம்.
மழை பெஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே இறங்கிரும், மாடுகள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே படுத்தரலாம், கீழே படுத்துரும் மாடுங்க. அந்த அளவுக்கு தான் நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா.
ரொம்ப இப்படி போகும்போது என்னன்னா வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை,
ஆ. அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா, மாடு கட்டுறதுனால கம்பல்சரி ம காரை வந்து தேயும்.
தெரியுங்க.
ரீஒர்க்கு நம்ம பண்ற மாரி தான் வரும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்.
ஆமாங்க
அதுக்கு அப்ப இப்போ வந்து நம்ம வாட்டம் பர்ஃபெக்ட்டா வச்சுட்டோம்னா, ஈஸியா சீக்கிரம் ஓடி போயிரும் தண்ணியெல்லாம்.
ஆமாங்க. வாட்டம் பர்ஃபெக்டாக வைக்கும்போது என்னன்னா வந்து தண்ணி தேங்குறதை தவிர்க்க தவிர்க்க வந்து உங்களுக்கு டேமேஜ் வந்து கொஞ்சம் குறையும்.
குறையும்.
டேமேஜ் ஆகிற நாட்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகும்.
அதே மாரி அதே மாரி மாட்டு யூரின் வந்துட்டு தேங்கி நின்னுச்சுன்னா, காரையில தேங்கி நின்னுச்சுன்னா, இன்னும் அதோட தன்மை வந்து குறைய வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஸ்மெல் வேற அடிக்க ஆரம்பிச்சிடும், ஈ மொய்க்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
மாட்டோட இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அமோனியா சம்திங் அது பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அது அது என்ன ஆகும்னா பார்த்தீங்கன்னா கண்ணெரிச்சல் உண்டாக்குங்க.
கண்டிப்பா.
நம்மளுக்கும் கண்ணெரிச்சல் உண்டாக்கும், மாடுகளுக்கு வந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆ.
அது வந்து அந்த யூரின் வந்து தேங்க தேங்க தான் அந்த இதில் வரும், கண்ணீர் வரும். இப்போ நம்ம ஸ்லோப் மட்டும் வச்சா போதுமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஸ்லோப்பை விட நம்ம நல்ல ஒரு மேஸ்திரி வச்சு நல்ல ஒரு வேலையாட்களை வச்சு ப்ராப்பரான மிக்சிங்கில் வந்து காங்கிரீட்டை வந்து போட மாதிரி பாருங்க.
சரிங்க.
ஏன்னா நம்மளால வந்து கல்லெல்லாம் பதிச்சு போடுற அளவுக்கு வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நீங்க எல்லாம் புதுசாக ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு அது எப்படி போகும்னே தெரியாது.
ஆ.
உடனே ஒரு கல் ஒரு இந்த இந்த ஷெட்டு கல் போடுறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா செலவாகும்.
கண்டிப்பா.
வேலையாட்கள் இல்லாமல் பொருள் செலவு மட்டும் ஆகும். அந்த நீங்க சொன்னீங்க இல்லையா, அந்த திருச்சி சைடு கல் போடுறாங்க இல்லைங்களா, அதோட பட்ஜெட் அந்த அளவுக்கு ஆகுது.
ஆ. ஆமாங்க, ஆமாங்க.
அதனால பாத்தீங்கன்னா காரை தான் வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு போட முடிய வேண்டியது.
ம்.
நல்ல ஸ்ட்ராங்கான காரையா போடுங்க.
கண்டிப்பாங்க.
அவங்க சொல்றாங்கன்னு சொர சொர காரை, நைஸ் காரை, ஏன்னா எப்படியும் மேட்டு போடுற நாய் போச்சு. அது சொர சொர காரையா இருந்தாலும் நைஸ் காரையா இருந்தா நீங்களா
ம். இப்ப பிரதர் மேட்டு போடாம பண்ண முடியாதா?
மேட்டு போடலன்னா என்ன ஆகும்னா அந்த மாதிரி ஹெவி சைஸ் மாடுகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடையிலெல்லாம் வந்து காயம் ஏற்படுங்க.
ம்.
ஏன்னா அவங்களாம் வந்து மித்த மாடுக மாதிரி ரொம்ப நேரம் நிக்கிற மாடுகள் கிடையாது.
ம்.
சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நிப்பானுங்க, படுத்துருவானுங்க. ரொம்ப நேரம் படுத்து அசைப்படும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு காலில் வந்து தேய்மானங்கள் வரும், புண்ணா ஏற்பட ஆரம்பிச்சிருங்க காரை.
ம்.
அப்புறம் மாடு வந்து எப்படி இருந்தாலும் அதோட குழம்பு வெயிட்டுக்கு வந்தீங்கன்னா நடக்க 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 காரையில பேர ஆரம்பிச்சிருங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம்.
ஓகே.
அந்த டேமேஜே நம்ம போக விடக்கூடாதுன்னா நம்ம வந்து மேட் போட்டு தான் ஆகணும்.
சரி.
அப்புறம் மேட்டுங்க, மேட்டெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணோம், லோக்கலெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணல. கொஞ்சம் சீப்பாக இருந்துன்றதுனால அப்படி பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், அந்த டைமில் பட்ஜெட் இல்லைன்றனால. பட் அப்படி பண்ணாதீங்க. வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா இன்டர்லாக்கிங் மேட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கேப் ஆமாம் ஒன்னோட ஒன்று ஜாயிண்ட் ஆகிக்கிற மாதிரி மேட் இருக்கும்.
ஒண்ணோட ஒண்ணு ஜாயிண்ட் ஆயிக்கிற மாரி.
அந்த மாதிரி மேட் வாங்கும்போது உங்களுக்கு என்னென்னா வந்து இந்த இடையில கேப் விழுகாது.
ஓகே. சரிங்க.
அதுல வந்து உங்களுக்கு மாடுக வந்து நகர்த்தவோ, ஏன்னா இந்த மாடுகள்லாம் சும்மா இப்படி நகர்ந்தாவே வந்து மேட்டை நகர்ந்துட்டு போயிருது.
ஆ. ஏன்னா மாடு அவ்வளோ வெயிட் இருக்குல்ல பிரதர்.
ஆமா ஆமா, அதெல்லாம் வந்து நாங்கள்
ஒரு ஒரு மாடு வந்துட்டு ஒரு டன் வரும்ல.
இல்லைங்க ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு வருங்க.
ஆ.
ஒரு அரை டன்னுக்கு மேலே வரும், முக்கால் டன் பக்கம் வருங்க இந்த மாடெல்லாம்.
ஒரு டன்னுக்கு ஒரு முக்கால் டன்னு வரும். ஆ.
அப்போ என்னன்னா நடக்க சும்மா நடந்தாவே இந்த மேட் நகர்ந்துருதுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால வந்து அதோட பிரயோஜனமே இல்லாம போயிருது.
ஆ.
இன்டர்லாக்கிங் மேட் வாங்கும் போது என்னன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும், இடையில போய் மாட்டாது. இந்த மாதிரியான பிரயோஜனம் எல்லாம் அதுல வருங்க.
இப்ப மேட்டு போட்டா உங்களுக்கு மாடுக்கு சேஃபு. அதே மாரி நம்மளுக்கும் சேஃபு.
ஆமாங்க
கார வந்து இந்த இந்த நீங்க போட்டிருக்க கார மாரி சீக்கிரம் பேராது.
ஆமா, இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வந்து மாடுகளே கட்டலிங்க.
ஜல்லி தெரியிற மாரி.
நம்ம இந்த இடமெல்லாம் பாத்தீங்கன்னா மாடுகளே கட்டல.
ஆ. ஜல்லி தெரியிற
இதெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் மாடுகளே கட்டல, மழை மழை துளி விழுந்தே வந்து இந்த இடமெல்லாம் டேமேஜ் ஆயிடுச்சுங்க.
ம்.
இந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை துளி விழுந்தே டேமேஜ் ஆயிடுச்சு.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
இங்கெல்லாம் நம்ம மாடே கட்ட போறது இல்லை.
ஆ. ஆ.
இங்க வந்து மழை துளி விழுந்தே நம்மளுக்கு இங்க இருந்து மழை துளி விழுந்து டேமேஜ் ஆகுதுங்க. இப்போ வந்து நமக்கு வந்து போட்ட குவாலிட்டி வந்து நம்ம மிக்சிங் வந்து சரியில்லை.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. கம்மியா போட்டுட்டாங்க கம்மியா போட்டுட்டாங்க.
ஆமா, நான் ப்ராப்பரான வேலையாட்களை வச்சு நம்ம வந்து கண் ஒரு டைம் போடுறோம், ஒரு மினிமம் ஒரு அஞ்சு வருஷத்துக்காக நம்ம ரீஒர்க் பண்ணாத மாதிரி போடணுங்க.
கண்டிப்பாங்க.
நாங்கள் போட்டு ஒரு ஆறு மாசத்துலேயே இந்த டேமேஜ் வந்து ஆயிடுச்சு எங்களுக்கு. இது இது நாங்கள் பண்ணதுலேயே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்காக நாங்கள் இதை பண்ணியிருக்கிறோம். அதனால தான் நம்மளுக்கு என்ன சொல்கிறேன்னா, காம்ப்ரமைஸ் வந்து ஒரு சில விஷயத்துல பண்ணாதீங்க.
ஓகே.
ஒரு சில விஷயத்துல பண்ணலாம், எல்லா விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணீங்கன்னா வந்து நம்மளால போடுற செலவு வந்து நம்மளுக்கு வேஸ்ட்டாக தான் போய் நிற்குங்க.
கண்டிப்பாங்க.
அதனால அது ப்ராப்பராக வந்து ஒரு நல்ல வேலையாட்களை வச்சு நீங்கள் காரை போட்டிங்கன்னா லைஃப் வரும்.
பிரதர், இப்ப நீங்க வந்துட்டு ம் மாட்டுக்கு மேல கூரை பார்த்தீங்கன்னா, இதுதான் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஷீட் தான் போட்டிருக்கீங்க. அந்த ஷீட்டு நல்லதா? இல்ல த கூரை அந்த மாரி நல்லதா?
இல்லைங்க, ஷீட்டு நல்லதா கூரை நல்லதா அப்படின்ற கான்செப்ட் போனோம்னா நம்ம கூரை தான் நல்லதுன்னு போக முடியும்.
ஓகே.
ஆனால் வந்து நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியான இது வந்து நம்மளுக்கு வந்து மாட்டு பண்ணையில செட் ஆகாதுங்க.
கண்டிப்பா.
ஒன்ஸ் வந்து ஒரு இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு லாங் லைஃப்ல அதை நம்ம தொடவே கூடாது.
ம். கண்டிப்பா.
ஏன்னா நம்ம மாட்டில் பிஸி ஆயிடுவோம், அதுல இருந்து நம்ம அடுத்தடுத்து க்ரோத் பண்றதை விட்டுட்டு நம்ம இதை நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கக்கூடாதுங்க. நாங்கள் அதனால தான் இதை வந்து நம்ம பர்மனெண்ட்டாக வந்து இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் வந்து நம்ம போட்டோம்.
ஓகே. ஓ.
இல்லை இன்னும் உங்கள்கிட்ட பட்ஜெட் இருந்துச்சுன்னா ஓடு கூட போடலாம், நல்லா ஸ்ட்ராங்காக ஓடு கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷீட் போட்டுக்கிட்டோம்.
ம்.
வெயில் காலங்களில் வந்து அதை இந்த வெயிலை வந்து நாங்கள் குறைக்கிறதுக்காக இப்போ வந்து ஃபோ ஃபாகர் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோங்க. உள்ள வந்து செட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். நீ நெக்ஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸில் நாங்கள் அதை ஃபிட் பண்ணிடுவோம், ஃபாகர் ஃபிட் பண்ணிக்குவோம்.
ஓகே. பிரதர், இப்ப இந்த சைடுக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஓப்பன் விட்டுருக்கீங்கல்ல, அந்த ஓப்பன் வந்து காற்றோட்டத்துக்கு தான் இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
ஆனா அது வந்து எதனால இப்ப ஒவ்வொருத்தவங்க மறைக்கணும் அப்படிங்கிற மாரி பிளான் இருந்துச்சுன்னா, ஃபுல்லா மறைச்சிட்டு நம்ம ஃபேன் போட்டா ஒர்க் அவுட் ஆயிக்குமா?
இல்லைங்க, அது உள்ள எப்படின்னா நம்ம காற்று வந்து அந்த பேட்ஸ்மேன் வந்து உள்ளே சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
ஆ.
இன்னொன்று இன்னொன்று அந்த வெளிக்காற்று வந்து உள்ளே வந்து இப்படி பாஸ் ஆகி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா.
நல்ல காற்றோட்ட வசதியாக இருக்கும்.
ஆ.
நீங்கள் ஃபேன் போட்டு அதுக்கு பட்ஜெட்டு போட்டு நம்ம கரண்ட் பில் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீட்டாக ஃபாகர் போட்டுட்டு இந்த மாதிரி ஓப்பன் வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து காற்றோட்ட வசதி நல்லா இருக்கும், வெளிச்சமாகவும் இருக்கும்.
ம். ஃபாகர்னா அந்த மழைத்துளி மாரி பேஞ்சுட்டு இருக்கும்.
ஆமாங்க, நம்ம இந்த மிஸ்ட் மாதிரி பெய்யற மாதிரி போட்டுட்டோம்னாவே போதுமானதுங்க.
பனித்துளி மாரி. ஆ.
இன்னொன்று என்னன்னா, நாங்கள் அட்வைஸ் பண்றது எங்களுடைய இதுல என்ன பண்றோம் அப்படின்னா, அட்வைஸ் இல்லை, எங்களுடைய இதுல என்ன சொல்றோம்னா ஃபுல்லாவே மாடை உள்ள கட்டி பழக்க வேண்டாங்க.
ம்.
அது மண்ணுக்கும் பழகணும், மழைக்கும் பழகணும், வெயிலுக்கும் பழகணும். அப்பதான் வந்து டிசீஸ் வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் ஆகும், அதுக்கும் ஒரு எதிர்ப்பு சக்தி வந்து உண்டாகுங்க.
இல்ல பிரதர். அந்த அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்குல்ல பிரதர்.
இல்லைங்க, இங்க எடுத்து வெளியே கட்டுறதுக்கு நம்மளுக்கு ஆள் தேவையில்லை இல்லைங்களா?
ஆ.
ஏன்னா நம்ம எல்லா நாளுமே நம்மளுக்கு மழை பெய்யறது கிடையாது.
சரிங்க.
ஒரு மரத்தடி நமக்கு நிழல் இருந்தாவே போதும், அழகா அதுல ஒரு மூணு மாடு ரெண்டு மாடு கட்டலாம். ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த நிழல் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்புறம் சூரியன் அந்த பக்கம் போயிருச்சுன்னா அப்புறம் தூக்கி நம்ம உள்ள கட்டலாம்.
ஓகே.
அப்படின்னா ஒரே இடத்துல சாணிலேயே படுக்காது, அதுக்கான ஆன்டிபயோட்டிக்கும் வந்து உருவாகும், கம்மியா இருக்கும்.
ம். டிசீஸ் வந்து கம்மியா இருக்கும்.
ஏன்னா ஒரே இடத்துல படுத்துட்டு இருக்கும்போது அதுகளுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்.
ம். சரிங்க.
அங்க வெளியே என்ன கொஞ்சம் எந்திரிச்சு நடக்குங்க, சுத்துங்க, அந்த மாதிரி நிறைய இது இருக்குங்க.
ஓ.
ஏன்னா நாங்க எங்க மாடுகளுக்கு அப்படி ப்ராக்டிஸ் பண்ணதுல டாக்டருக்கும் எங்களுக்கும் இது வரைக்கும் வரக்கான தேவைகள் இருந்ததில்லை.
ஓகே.
ரொம்பவுமே ரேர் எங்கள் டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, மடிநோய் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. மாற்றி மாற்றி கட்டி பழக்குங்க மாட்டை. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆப்ஷன்லாம் வச்சுக்கலாம். ரொம்ப சொத சொதன்னு ஆயிடுச்சு, பெருமழை வருது, கனமழை வருது, எங்களால் வந்து எங்கேயுமே கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம உள்ள வந்து கட்டி நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம். சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பண்ணைய அமைச்சுக்கணும் நல்லதுங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் அந்த அளவுக்கு கனமழை வர்றதில்லை.
சரிங்க.
இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இங்கே கோப்பு தண்ணி எல்லாம் திறந்து விடுற டைம்ல தண்ணி வந்து அதிகமாக இந்த நாங்கள் வாய்க்கால் வெட்டியிருப்போம், நீங்கள் காமிச்சின்னா உங்களுக்கு தெரியும்.
ஓகே. சரிங்க.
அதுல தண்ணி ஏறி உள்ளெல்லாம் தண்ணி வர சூழ்நிலை ஆச்சுங்க போன வருஷத்துல.
ஆ.
அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து இந்த நம்ம கட்டுத்தரை அமைச்சிருக்கிற இடம் வந்து ரொம்ப மட்டமா இருக்கிறதுனால தண்ணி வந்து உள்ள ஏறிடுதுங்க.
அதுக்கு நம்ம வாட்டம் வச்சுருவோம்ல பிரதர்.
ஆஹ் இல்லைங்க, வாட்டை இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள ஏறுது.
ஓகே.
ஏன்னா வந்து உங்களுக்கு அங்கிருந்து வர தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து அதிகமா இருக்குங்க இல்லையா?
சரிங்க.
அப்போ இங்க மட்டமா அப்படியே இருக்கும்போது உங்களுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மேலே ஏறிடுதுங்க.
ஓகே.
ஆஹ் நான் ஃப்ளட்டு அந்த டைம்ல சொல்றேன், ரொம்ப வெள்ளம் வர மாதிரியான மழை வெள்ளம் வர மாதிரி தான் சொல்றேன்.
ஆ, ஆ, ஆ. அதான், அதான்.
இப்போ ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஒரு அடி ஹைட் பண்ணி கட்டிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதாவது கொட்டகைய விட இந்த தரை வந்து கொஞ்சம் கீழ இருக்கணும்.
கீழே ஒன்று இது கீழே ப பண்ணிக்கலாம், இல்லையா அது ஹைட் பண்ணிக்கலாம். இதுனா ரொம்ப வேலை அதிகம். இது கட்டும் போதே வந்து ஒரு அடி மண் கொட்டி கொஞ்சம் ஹைட் பண்ணி கட்டினோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆமா. Okay, okay, okay.
இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒம்பது வர மாதிரி, பதினொன்றுக்கு பத்து கிட்டத்தட்ட வருங்க.
சரிங்க. ம்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு ரூம் தேவைங்க. ஏன்னா வந்து மழையிலேயோ இதுலேயோ வந்து தீவனம் மூட்டையில நனைஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து மாடுகளுக்கு வந்து ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் உண்டாக்கிரும்.
ஓகே. சரிங்க. ம்.
அதனால வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு, எலக்ட்ரிக்கல் லைன் பண் இது பண்ணுறதுக்கு, சாஃப் கட்டர் வைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு ரூம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் தனியாக வந்துருன்னு வைங்களேன்.
கண்டிப்பா.
பண்ணைக்குள்ள அதை வந்து தனியாக வச்சுட்டு கழுவும் போது இதுக்குள்ள டேமேஜ் ஆகும்.
ஓகே.
அதையெல்லாம் நம்ம வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். என்னடா ரூமு ரூமுன்றா ரூமே காணோம், ஒரு செவுரு மட்டும் இருக்குதுன்னு மாதிரி பார்க்காதீங்க. இதுவும் அதே மாதிரி தான்.
ஓகே.
ஒரு வேலையை வந்து பண்ணை ஆரம்பிக்கும் போது தொட்டுட்டோம் அப்படின்னா அப்பவே வந்து முடிக்கிற மாதிரி பாருங்க. ஒரு பத்து ஐநூறுக்கு முன்ன பின்ன யோசிச்சுட்டு சரி அதை அப்புறம் பண்ணிக்கலாம், ஒரு பாதி செவரு கட்டிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அ அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, அன்னைக்கு உட்டா ஆறு மாசம் ஆயிரும், ஆறு வருஷமே ஆயிரும் அப்படிம்பாங்க.
ஆமா, அந்த மாதிரி தாங்க, அந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு பண்ணைய ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு வாங்குற செலவுகளுக்கு போயிட்டோம்னா நம்ம அந்த இந்த செலவை பார்க்கும்போது பட்ஜெட் போடும்போது ஒரு மாடு வாங்கிடலாமே அப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம போவோம்.
கண்டிப்பாங்க. ஆ.
மறுபடியும் நம்ம செலவு பண்ண மாட்டோம்.
கண்டிப்பா.
அதனால ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து பிளான் போடும் போதே இந்த ரூமா நாலு பக்கம் க்ளோஸ் பண்ணி நீட்டா ஒரு கேட் போட்டு பாதுகாப்பா உள்ள இருக்கிற மாதிரியான இது பண்ணி, ஏன்னா இதுக்குள்ள நம்ம என்ன போய் படுத்தாலும் நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ. டோர் போட்டுறணும் கம்பல்சரி.
அது மாடுகளுக்கும் பிரச்சனை, நம்மளுக்கும் பிரச்சனை.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
மழை வந்தாலும் உங்களுக்கு சாரல் வந்தாலும் நனையும்.
ஓகே.
இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்லாம் இருக்குது.
சரிங்க.
ஒரு பக்கம் நீங்க ஸ்ட்ராங்கா செவரு போடுறீங்களா, மூணு பக்கம் தகரம் வச்சு கூட நீங்க டோர் போட்டு நீட்டா கீழே ஒரு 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 அடிக்கு வந்து கல் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே, ஓகேங்க.
இன்னொன்று அறகுறை வேலைகள் செய்யாதீங்க. நாங்க பாருங்க மிச்சம் இருந்த கல்லை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு அடிக்கு இங்க வந்து நமக்கு செவரு போட்டிருந்தோம்.
சரிங்க.
சரி அங்க மாடு அங்க நின்றுட்டு யூரின் கீது போச்சுன்னா தண்ணி இந்த பக்கம் வரக்கூடாது, கழுவி விட்டாலும் தண்ணி வரக்கூடாதுன்றக்காக போட்டோம்.
ஓகே. ஓகேங்க.
அவர் தான் என்ன பண்ணிட்டாரு, லைட்டா ஆஹ் உடம்பு ஆட்டினாரு, கண்டு விழுந்துருச்சு ஃபுல்லா.
இது எல்லாமே கழண்டு விழுந்துருச்சுங்க.
அப்படியே நல்ல வேளை அந்த பக்கம் இந்த பக்கம் ரொம்ப உழுகாம.
அந்த கல்லு தான் இது.
ஆமாங்க, அப்படியே செட்டா கல்லு.
அதே அதே இல்ல பிரதர், கழண்டு விழுந்தது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆ அதுதாங்க அதாங்க அந்த மாதிரி நம்ம நின்றுட்டு இருந்து விழுந்திருந்தா என்ன ஆகுறது?
மாடு மேல விழுந்துருச்சுன்னா
இந்த மாதிரி நிறைய பொருளுக்கு இது ஏதாவது வச்சிருந்தோம்னா முக்கியமான பொருள் உடஞ்சிருக்கும்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆஹ் அதனால பாத்தீங்கன்னா ஒரு வேலை செய்யும் போது தெளிவான வேலையை செஞ்சுக்கோங்க. இல்ல அதுக்கு காஸ்ட் ஆகுதுன்னா கம்முன்னு தகரத்தை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
சரிங்க.
நீட்டா அது கீழே ஒரு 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 அடிக்கு மட்டும் கல் வச்சு தகரம் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே.
பெண்டிங் வைக்காதீங்க இந்த வேலையை. கண்டிப்பா ஒரு ரூம் வேணும் ஸ்டோரேஜுக்கு.
கண்டிப்பா.
வந்து ஒரு பத்து மாடு வந்துருச்சுன்னா தீவன மூட்டை மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு வந்து ஐம்பது அறுபது தீவன மூட்டை வாங்குவீங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் இல்லைன்னா எல்லாமே ரொம்ப சிரமமா போயிடும்.
சிரமமாயிரும்.
அதனால ஸ்டோரேஜ் கம்பல்சரி வேணுங்க. அதை நீங்க ரெடி பண்ணிக்கோங்க அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ணுக்குட்டிகளுக்காக நாங்கள் அமைச்சிருக்கிறோங்க.
சரிங்க பிரதர்.
ஆஹ் இப்போதைக்கு வேற ஒருத்தர் ஆக்குபை பண்ணிக்கிறாரு உள்ள பிஸியாக இருக்கிறாரு.
ஓகே.
ஆனால் வந்து இது வந்து கன்னிக்குட்டிக்காக நாங்கள் அமைச்சிருக்கிறோம். அந்த இதை வந்து அமைச்சிருக்கிறோம். ஒரு எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி மீதி இருக்கிற இடத்த வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இதை வந்து கட்டாம கண்ணுக்குட்டிகளை வந்து உள்ள விட்டுக்கிற மாதிரி நாங்கள் ஒரு பிளான் பண்ணியிருக்கோங்க.
இது சரிங்க.
ஆமாங்க, ஏன்னா உங்களுக்கு கட்டிட்டு அது அங்கேயே யூரின் போய் படுத்துட்டு இருக்கோம், ஆஹ் சாணி வந்து போட்டு மிதிச்சிட்டு இருக்கோம்.
ம். ஆ.
இதா இருந்தா ஒரு ஒரு பத்து கண்ணுக்குட்டினா கூட அசால்ட்டா அப்படியே உள்ள விட்டுறலாம். அது பாட்டுக்கு சும்மா சுத்திட்டு இது பண்ணிட்டு இருக்கும், தீன் போட்டுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
ஆஹ் பால் கட்டும் போது கட்டிக்கலாம், உள்ள ஃப்ரீயா விட்டுக்கலாம். அதுங்களும் கொஞ்சம் ஜாலியா விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காக இந்த அமைப்பு அமைச்சிருக்கிறோம். இதுக்கு கூரை வந்து நம்ம பண்ணி போட வேண்டியது இருக்குங்க.
ஓகே.
அந்த வேலை பெண்டிங் இருக்குது.
சரிங்க.
நீ அது பண்ணணும், சீக்கிரமா பண்ணணும், பண்ணிடுவாங்க.
சரிங்க பிரதர். கன்னுக்குட்டி வந்து கொஞ்சம் ஃப்ரீயா விட்டோம்னா, அது கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும்.
ஆமாங்க, சீக்கிரம் க்ரோத்தும் ஆகும்.
அத போட்டு கட்டி வச்சுட்டு இருக்க தேவையில்ல.
ஆஹ் ஆமா, கொஞ்சம் சீக்கிரம் க்ரோத் ஆகும். ஒரு ஒரு கண்ணுக்குட்டி சாப்பிட்றத பார்த்து இன்னொரு குட்டி சீக்கிரம் சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆஹ் கொஞ்சம் க்ளீன் பண்றது ஈஸியா இருக்கும்னு வைங்களேன். அதுக்கு தனியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு இருக்க வேண்டியது இல்லை.
அதான், அதான்.
உள்ள போனோமா டக் டக்குன்னு கூட்டமா எடுத்தோமா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓகே.
அதுக்காக இந்த ஒரு ஸ்பேஸ் வந்து தனியாக நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோங்க.
சரிங்க. வாஸ்து பார்த்து நீங்க அமைச்சீங்களா? இல்ல உங்களுக்கு பிராக்டிகலா அமைச்சீங்களா?
இல்லைங்க, வாஸ்து பார்த்து அனுப்பல. நம்ம வந்து நேச்சுரல் வெதரை பார்த்து நம்ம வந்து பண்ணி அமைச்சிருக்கிறோம்.
ம்.
இப்போ எங்களால் வந்து அந்த அளவுக்கு பண்ண முடியல. எங்களால் இருக்கிற ஆறரை சென்ட்ல பண்றதுனால ஒரு சைடை வந்து கிழக்கு மேற்குல வந்து போட்டுட்டோம்.
ஓகேங்க. ம்.
ஒரு சைடை வந்து வடக்கு தெற்குல வந்து நம்ம அமைச்சிருக்கிறோம்.
ஓகே.
இதுல ஏன் வந்து கிழக்கு மேற்குல வந்து நம்ம போடணும் அப்படின்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம அதை சொல்லுவோம் அப்படியே சொன்ன வடகிழக்கு தென்மேற்கு பருவ காற்று நம்மளுக்கு வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க.
ஆமாங்க.
ப்ளஸ் மழை பெய்யும் போது பாத்தீங்கன்னா சாரல் வந்து இந்த திசையில நம்மளுக்கு ரொம்ப கம்மியா அடிக்கும். அதே மாதிரி சூரியன் வந்து கிழக்குல உதிச்சு கீழே இறங்குற வரைக்கும் உங்களுக்கு உள்ள பாத்தீங்கன்னா வெயில் அந்த அளவுக்கு போகாது.
கண்டிப்பா.
மாடு கட்டும் போது ஃபுல்லா வெயில் போகாது. அதே இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயில் வந்து ஃபுல்லாவே உள்ள ஏறி நிற்கும். ஒரு பத்து மணி வரைக்கும் வெயில் ஏறி நிற்கும்.
ஆ.
அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை. பட் மழை பெய்யற காலத்துல உள்ள வரைக்கும் சாரல் வந்து ரொம்ப அதிகமா அடிக்கும். அதே பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த திசையில அமைஞ்சிருக்கக்கூடிய பண்ணையில பாத்தீங்கன்னா சாரல் வந்து உள்ள கம்மியா போகுங்க.
கண்டிப்பாங்க.
அது நம்மளுடைய காற்று காற்றழுத்த தாழ்வை பொறுத்து நம்ம வந்து அப்படி அமைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பண்ணை வந்து கிழக்குல இருந்து மேற்கு பார்த்த மாதிரி அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா கிளைமேட்டுக்குமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
Okay brother.
பிரதர், இப்போ மாட்டு கொட்டகைக்கு எவ்வளோ டோட்டல் அமௌண்ட் ஆணுச்சு? அது வந்துட்டு நீங்கள் கீழ் தரை, அப்புறம் மேலே கூரை, அந்த இரும்பு, அது எல்லாமே கொஞ்சம் தனித்தனியாக சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும் பிரதர்.
சரிங்க சரிங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் கம்மி பண்ணி பண்ணதுலேயே ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு பக்கம் வந்துருச்சுங்க.
ஓகே.
ஏன்னா கொஞ்சம் நம்ம சைஸ் வந்து ஒரு எண்பது அடிக்கு மேலே போட்டிருக்காங்காட்டி கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக வருதுங்க.
ஆமாம். சரிங்க.
இதில் மேற்கூரை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாடா ஷீட்டு கொஞ்சம் குவாலிட்டியான ஷீட் தான் போட்டிருக்கிறோம்.
சரிங்க.
கீழே சைடில் போட்டிங்கன்னா லைனர் வச்சு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே இருக்கிற ஷீட்டுக்கும் கீழே இருக்கிற ஷீட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த கம்பி வேலைக்கும் தகர வேலைக்கும் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் ரூபா பக்கம் வந்துருச்சுங்க. ஆள்கூலி இதெல்லாமே சேர்த்து.
இந்த இரும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போஸ்ட்லாம் நீங்கள் இதில் வாங்குனீங்களா பிரதர்? ஒரிஜினல் புதுசு தான் வாங்குனீங்க.
ஆமாம், எல்லாமே புதுசு தான் வாங்கினேங்க. புதுசு தான் வந்து கொஞ்சம் லைஃப் இருக்கிற மாதிரியான பொருள். ஏன்னா வந்து உங்களுக்கு அடிக்கடி கழுவிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்.
ஓகே.
அது ஓப்பனில் வேறு இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்ல குவாலிட்டியான பொருளாக போட்டுக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க.
ஆமாங்க.
அப்புறம் காரை பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல்ஸ் ஆள்கூலி எல்லாம் தேய்ச்சி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் பக்கம் செலவாச்சுங்க நம்மளுக்கு.
ஓகே.
அப்புறம் சில சில இந்த கா மண்ணெல்லாம் கொட்டிங்க கொஞ்சம் நிறவணும்.
சரிங்க.
இந்த வேலையெல்லாம் பண்ணும்போது ஒரு ஒன்று ரெண்டே கால் ரூபா ரெண்டரை பக்கம் வந்துருச்சுங்க டோட்டல் இந்த உடைய செலவு வந்துருச்சுங்க.
டோட்டல் டோட்டல் ரெண்டே முக்கால் லட்சம்.
ஆமாம், இப்போ நான் முதல்ல உங்களுக்கு வீடியோவில் சொன்ன மாதிரி என்னோட அளவுகளெல்லாம் கொஞ்சம் நான் கம்மி பண்ணி நம்ம இதையெல்லாம் அந்த நீல சொன்ன நீள அகலமெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, அதையெல்லாம் கொஞ்சம் ஷார்டேஜ் பண்ணியிருந்தா இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா பக்கம் கம்மி பண்ணியிருக்கலாம், முடிச்சிருக்கலாம்.
ம். கண்டிப்பாக. ஒரு ரெண்டே காலில் முடிச்சிருக்கலாம்.
ரெண்டே கால் ரெண்டரைக்கெல்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ நம்ம அதிக நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம மாடுக்கு நம்மளுக்கு இடைவெளி எப்போ இருக்குன்னா நைட் நேரத்தில் அதிகமாக இருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் நைட் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாணி போட்டு ரொம்ப அதுலேயே படுத்து எந்திரிச்சு ரொம்ப வதையாகிற மாதிரி இருக்கும். நீங்கள் காலையில் வந்து வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா அந்த சாணி அள்ளி இது பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவீங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம புதுசாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் அதுவே வந்து ஒரு ஒரு வெறுப்பு உண்டாக்குற மாதிரியான நிலைமை ஆயிரும் ஒரு குறிப்பிட்ட டைம் போகும்போது.
ஆ.
அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வேலையை வந்து எளிதாக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து இந்த கொட்டகை அமைக்கிறது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்சம் நல்ல முறையில் அமைச்சிட்டோம் அப்படின்னா காலையில வந்து மாட்டை வெளியே கட்டிட்டு ஈஸியாக டக்கு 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 டக்குன்னு க்ளீன் பண்ணிட்டு ஒரு கழுவு கழுவி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிடும்.
வேலை வந்து சீக்கிரம் வேலை முடியும்.
ஆமாம், கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும்.
ஆ.
நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு ஒரு பாலை கறந்துட்டு பார்த்தீங்கன்னாவே எல்லாமே காஞ்சிரும்.
கண்டிப்பாங்க.
முடிஞ்ச அளவுக்கு மேட்டெல்லாம் காஞ்சிரும், மறுபடியும் உள்ள கட்டிக்கலாம்.
இதே மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா ஷெட்டு போடாமல் இருந்தோம்னா அங்கங்கே எல்லாம் தண்ணி சேறு சகதியுமாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. நம்ம சும்மா நார்மல் மழையெல்லாம் கூட பிரச்சனை இல்லைங்க.
ரொம்ப சிரமமாக இருக்கும். நமக்கே போர் அடிச்சிரும்.
கண்டினியூஸ் ஆமாம் கண்டினியூஸாக இந்த பருவ காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து வலி சாணி வலிச்சு அதை க்ளீன் பண்ணி மாடு அதுலேயே படுத்து எழுந்திரிச்சு ஒரு மாதிரி நம்ம டயர்ட் ஆயிடுவோம். ப்ளஸ் ரொம்ப சேத்துலேயே மாடு இருந்தாலும் காலுகளுக்கு மா காலில் புண்ணு வர ஆரம்பிச்சிருங்க மாடுகளுக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டில் மாட்டி கட்டும் போது கொஞ்சம் நல்லா இருக்குங்க அதுங்களுக்கும்.
அதே மாதிரி காம்புலையும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. ஏன்னா சாணியிலேயே படுத்து எந்திரிச்சு ரொம்ப அது இதாகும், காய்ச்சல் சளி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எல்லா சூழ்நிலையிலும் படுக்க வைக்கணும். பட் ரொம்பவுமே போட்டு அதுங்களை நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. அதுகளுக்கான ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி பாருங்க. இப்போ நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பாருங்க, நம்ம ஃபுல்லாக காலையிலேருந்து நல்லா வெளியே நல்லா ரவுண்ட் அடிச்சுட்டு சாப்பிட்டு நல்லா ஃப்ரீயாக உட்காந்து இப்போ படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு.
தனியாக ஒரு மேட்டில் படுத்திருக்காருங்க.
ஆமாம், ஒரு மேட்டில் நீட்டாக நல்லா பெரிய மாடு இது. ஒரு மேட்டில் நல்லா படுத்திருக்கிறாரு.
அதாங்க.
கரெக்டாக இருக்கும் அளவுங்க, ஒரு மேட்டுக்கு கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பாங்க. இப்போ இந்த நெட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாடு கட்டலாம் என்ன பிரதர்?
ஆமாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக அஞ்சு அடிக்கு அஞ்சு அடிக்கு ஒரு அத்து வச்சிருக்கிறோங்க.
ஓகே.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மாடு கட்டலாங்க இந்த இடத்துலங்க.
ம்.
அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு நம்ம கட்டலாங்க.
ஆ.
பத்து மாடு கணக்குங்க, ஒரு எட்டு மாடு தாராளமாக கட்டலாம்னு வைங்களேன். நல்லா வசதியாக கட்டலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது தரையில படுக்கணுங்க மாடுக. ரொம்ப வந்து ஈரமாகவும் ரொம்ப இதாகவும் இருந்தாலும் மாடுக வந்து தரையில படுக்காது.
கண்டிப்பாங்க. அதான் ரிலாக்ஸாக படுக்கணுங்க. அப்போ தான் வந்து அதுக்கு அந்த மன உளைச்சல் இருக்காது.
ஆமா, பால் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கு, தரையில படுத்தே ஆகணுங்க மாடு.
கண்டிப்பாங்க.
ஏன்னா வந்து உங்களோட பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு மடிக்கடியில வந்து படுக்கும் போது தான் அதிகமாகும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகும்போது நல்லா பால் உற்பத்தி அதிகமாகும்.
அதான் அதான். சரிங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் மாட்டுக்கொட்டகை அமைக்கும் போது இந்த மாதிரி தவறுகள் பண்ணாமல் நல்ல முறையில் மாட்டுக்கொட்டைகளை அமைச்சு மாடுகளை வளர்த்து லாபம் பெறுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.